ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மழை காலம் ஆரம்பிச்சிருச்சுங்க. அது ஆரம்பிச்சாவே நமக்கு எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை, இந்த இரும்பல், சளி, காய்ச்சல், பசங்களுக்கு என்ன பண்ணுறது, மெடிசன் கொடுக்கறது ரொம்ப யோசனையாக இருக்கும். அதுக்கு பத்து பல் பூண்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன இடிகல்ல வச்சு நல்லா ஒன்றும் பாத்தியமாக இடிச்சுக்கோங்க. ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம இடிக்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த ரசம் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதை எடுத்து ஒரு பிளேட்டில் ஓரமாக வச்சிருவோம். நான் ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். முக்கியமான விஷயம், இந்த ரசத்துக்கு இந்த சின்ன வெங்காயம் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயம் மட்டும் யூஸ் பண்ணுங்க. ஸோ இதையும் ஒன்றும் பாதியமாக இடிச்சுக்கலாம். எந்த காரணத்தை கொண்டும் பூண்டையும் சரி வெங்காயத்தையும் சரி மிக்சியில் அரைக்கவே அரைக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இடிபட்டா போதும். இதையும் எடுத்து ஒரு பிளேட்டில் ஓரமாக வச்சிடலாம். ஒரு கடாய் வச்சு தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு துண்டு பெருங்காயம் போட்டு லேசாக அப்படி பொரிய விடுங்க. சிம்லே வைங்க, முக்கியமான விஷயம். பெருங்காயம் பொரிஞ்சதுமே ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு வரமிளகா. நான் வந்து காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் மிளகு கூடுதலாக சேர்த்துக்கிறது இன்னுமே நல்லது. இப்போ இடித்த பூண்டையும் அதில் சேர்த்துடலாம். இது எல்லாமே நல்லா அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு சிம்லே வச்சு தான் வதக்கணுங்க. ஹை ஃப்ளேம் வைக்கக்கூடாது, முக்கியமான விஷயம். ஸோ எந்த அளவுக்கு சிம்லாக வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நான் கொஞ்சமாக கொத்தமல்லி தண்டு எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி இலைய போடுறதோட இந்த மாதிரி தண்டை நீங்கள் சேர்த்து வைங்க, இன்னுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஸோ இதுவுமே நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். இப்போது நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணுறேங்க. நீங்கள் அதாவது தனியாத்தூள்னா மல்லித்தூள் ஆட் பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு மல்லித்தூளாக சேர்த்துக்கோங்க. வரமல்லி சேர்த்திங்கன்னா அந்த வாசனை அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அந்த மல்லித்தூளை போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சூட்லேயே மல்லித்தூள் நல்ல வாசனை கம்ம கம்மன் வர்ற அளவுக்கு வறுத்துக்கிட்டா போதுங்க. இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சு நல்லா ஆற விட்டு இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணுங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைங்க. ஏன்னா மிளகு, சீரகம், அந்த பூண்டு எல்லாமே நல்லா அரைப்படணும். ஸோ இதை எல்லாத்தையுமே ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு நல்லா தண்ணி சேர்த்துக்கலாங்க. முக்கியமான விஷயம், இது எவ்வளோ கிலோ தண்ணியாக இருக்கோ அப்போ தான் ரசம் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது திக்காக இருந்தால் கண்டிப்பாக குடிக்க முடியாது. ஸோ கட்டிகள் எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. முக்கியமான விஷயம், இதில் தக்காளியோ புளித்தண்ணியோ சேர்க்கவே கூடாதுங்க. அதுதான் இதோட ஹைலைட்டே. இந்த அளவுக்காவது கன்சிஸ்டன்சி டைல்யூட்டாக இருக்கணும். இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு இன்னொரு பக்கம் கடாயை வச்சு தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சதுமே கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுமே இடித்து வச்சிருந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
அதுவும் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். நான் ரெண்டு காஞ்ச மிளகா ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கிறேங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இது எல்லாமே எண்ணெயில் நல்லா வதங்கணுங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு வதங்கினதுமே நம்ம கரைச்சி வச்சிருந்த கலவை இதில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி மழை கிளைமேட்டுக்கு நிஜமே ஒரு சூப்பரான ஒரு ரசம் தான் சொல்லணும். இது நல்லா வந்து சலசலன்னு நல்லா கொதிக்கணுங்க. ஏன்னா எந்த அளவுக்கு அது கொதிக்குதோ அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருவோம். அந்த கொதிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த வாசனை அவ்வளோ ஒரு கம கம கமன்னு சூப்பராக இருக்குங்க. அதுவும் அந்த மழை கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி ஒரு ரசத்தை அப்படி வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். லேசாக கொத்தமல்லியை தூவி விட்டுட்டு நீங்கள் சுட சுட சாதத்தோடினாலும் சரி, இல்லை பவுலில் ஊற்றி அப்படியே நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னாவே இந்த கை கால் வலி, குடைச்சலாக இருக்குது, சளி ரொம்ப பிடிச்சிருக்கு, இரும்பலாக இருக்குது அப்படின் போது இப்படி மட்டும் கொடுத்து பாருங்க. வீட்டில் இருக்க குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் குடிச்சிட்டு நிஜமாவே பா செம சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி பாராட்டி தள்ளிடுவாங்க. ஸோ நான் சொல்லி கொடுத்த அந்த மெஷர்மெண்ட்ஸ்லேயே நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஸோ மழை காலத்துக்கு ஏற்ற செலவே இல்லாத ஒரு சூப்பரான செலவு ரசம் வீட்டிலே ரெடி ஆயிடுச்சுங்க.